ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் இப்போ நாம பார்க்க போறது ஸ்ரீ குரு பகவானுடைய வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்றது தட் இஸ் கால் ரிட்ராகேஷன் செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார் எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலமிழக்கும்போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரமாகிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம் நாம் இப்போ பார்த்துக்கிட்டு வந்துருக்கிறது குரு வக்ர பலன்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இதுவரையிலும் ரெண்டு ராசி பார்த்தோம் இப்போ மூணாவது ராசியாக காலபுருஷ தத்துவத்தின்படி மூணாவது ராசியாக பார்க்குறது மிதுன ராசி மிதுனம் அப்படின்னாலே அதிபதி புத பகவான் அதில் உள்ள நட்சத்திரங்கள் மிருகசீஷம் திருவாதிரை புனர்பூசம் மொத்தம் ஒம்பது பாதங்கள் கொண்ட நட்சத்திரத்தை கொண்டது இந்த மிதன ராசி இந்த மிதன ராசிக்கு தனக்காரனான குரு பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்கார் பன்னெண்டாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் அயன சயன போகஸ்தானம் அப்படிம்போம் அப்போ நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்கணும் துர்கிரகங்கள் துர்க இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது தனக்காரனான குரு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் மறைகிறதுனால தனத்துக்கு ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புத்திரர்களுக்கு பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எப்போ அவர் குரு நல்ல நிலையில இருக்கிற வரையிலும் ஆனால் இப்போ இந்த நூற்றி இருபது நாளும் அவர் வக்ரம் பெறுறாரு வக்ரம் அப்படின்னா பலம் இழக்கிறாரு அப்போ பலம் இழக்கும் பொழுது உங்களுக்கு இந்த கெடு செய்கைகள் அத்தனையும் நூற்றி இருபது நாளும் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எனக்கு பண்றல குரு வந்துட்டாரு தனம் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு யோகம் ஆரம்பமாகக்கூடிய காலகட்டங்கள் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம் அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதந்தான் அவர் இருக்காரு பதினொன்னு வரையிலும் அப்போ இந்த நாலு மாதத்துலேயும் மிதன ராசி வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இதுக்கு அடுத்தது உங்களுடைய ராசியுடைய நாலாம் இடம் உங்களுடைய அதிபதியுடைய இன்னொரு இடம் கன்னி கண்ணியில் உள்ள கேதுவியும் கண்ணியில உள்ள சூரியனையும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற பிரகஸ்பதியான குரு தன்னுடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையினால் பார்க்குறார் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல நாலாம் இடத்தை என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க மாத்ருஸ்தானம் வண்டி வாகனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இதுவரை உங்களுடைய மிதனராசியை சேர்ந்த தாயாருக்கு உடல் நலத்தில் கேது அப்படின்றது அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசீஸுக்கு அதிபதி கேது அவர் அங்கே இருக்கிறாரு அந்த உடல் உபாதையினால் அம்மாவுக்கு ஆஸ்பத்திரியில் விரயங்கள் ஆகிட்டு இருந்துச்சு அந்த விரயங்கள் இந்த நூற்றி இருபது நாளும் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது நாலாம் இடம் அப்படின்றது லோயர் எஜுகேஷன் அப்படிம்போம் அதாவது இந்த மிதுனராசியைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஞாபகமரதி வந்து படிப்பில் கவனம் இல்லாமல் இருந்தக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இந்த பக்ரமடைந்த குரு பகவானுடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வை பார்க்குறதுனால குழந்தைகளுடைய லோயர் எஜுகேஷன் நல்ல மேன்மை நிலையை அடையும் இந்த ஒரு சில காலகட்டங்களில் என்ன பண்ணியிருப்பாங்க மிதனராசியை சேர்ந்த குழந்தைகளோட தாயார் தகப்பனாரும் டீச்சர் கூப்பிட்டாங்கன்னு சொல்லி அசிங்கங்கள் அவமானங்கள் சங்கடங்கள் எல்லாம் இருந்துச்சு அந்த சங்கடங்கள் அத்தனையும் ஓய போகிறது இந்த பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம் ஓயுமா ஓயும் அடுத்தது நானும் சாமி சைக்கிளையே வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறேன் எனக்கு ஏதாவது ஒரு டூ வீலர் வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கு மிதனராசி என்பவர்களுக்கு சைக்கிள் இருக்கிறவங்களுக்கு டூ வீலரும் டூ வீலர் இருக்கிறவங்களுக்கு காரும் கார் வச்சுருக்கிறவங்களுக்கு சேடன் கார் பதாகப்பட்டது பிரம்மாண்டமான லக்ஸரி கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நூற்றி இருபது நாளில் கொடுப்பாரா கண்டிப்பாக கொடுப்பார் பயப்பட வேண்டிய தேவையில்லை அது எப்படி சாமி சொல்கிறீங்க சூரியனை குரு பார்க்குறாரு சிவராஜயோகம் பெறாரு எப்போ ஒருத்தர் சிவராஜ யோகம் பெறாங்களோ அப்போ பத்து பேரில் ஒருத்தராகவும் நூறு பேரில் ஒருத்தராகவும் அதே போல் மன்னர்கள் எப்படியோ இந்த யோகம் பெற்றவங்க இருப்பாங்களோ அதே மாதிரி இந்த மிதனராசியை சேர்ந்த மிருகசுரிஷம் திருவாதிரை புனர்பூசத்தை சார்ந்த அன்பர்கள் இருப்பாங்களா இருப்பாங்க சரி இதை தவிர அந்த பிரகத்பதி பன்னெண்டாம் இடத்துல இருந்துட்டு உங்களுடைய ஆறாம் இடம் ராசிக்கு ஆறாம் இடமான விருச்சிகத்தை பார்க்குறார் இதுவரையிலும் மிதன ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காம திண்டாடிகிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் குருவோடைய பார்வை குருவோடைய பார்வை கிடைக்கும் போது வேலை கிடைக்கும் அதை தவிர பதவி உயர்வு பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரொம்ப நாளாக நானும் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன் அதற்குண்டான ரகை இணைசையை கிடைக்கலையே நினைக்கக்கூடிய மிதனராசி என்பவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா உண்டாகும் அதே போல் பிரகஸ்பதியாக குரு பகவான் உங்களுடைய ராசியருடைய எட்டாம் இடத்தை தன்னுடைய விசேஷமான ஒம்பதாம் பார்வையாக பார்க்குறார் எட்டாம் இடம் அப்படின்றது மறைவுஸ்தானம் மறைமுக வருமானங்கள் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு உண்டான ரெகனைஸ் கிடைக்கும் லாட்ரி ரேஸு ஸ்பெக்குலேஷன் போன்றது இது எல்லாத்துலேயும் போட்டிருந்தவங்களுக்கு திடீர் பண வரவு இந்த நூற்றி இருபது நாளும் கிடைக்குமா கண்டிப்பாக நூற்றி இருபது நாளும் கிடைக்கும் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க பக்ரகுரு இந்த பழங்களை தருவார் இதுக்கு நடுப்புற சனி பகவானானவர் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ர நிவர்த்தி அடைகிறார் இந்த பத்தொம்பது நாளும் மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் ஏற்கனவே அஷ்டமத்த சனியில் அகப்பட்டுக்கிட்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வரை அவதிப்பட்டுட்டீங்க இப்போ ஓரளவுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக ரிலாக்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சரி அடுத்தது இந்த குரு என்னென்ன நற்பலங்களை எந்தெந்த மிதுன ராசி என்பர்களுக்கு தருவாங்க எது விஷயமா அப்படின்னா உத்தியோக விஷயமா வெளியூர் வெளிநாடு விஷயமா குழந்தை படிப்பு விஷயமா என்னென்ன தருவாங்க அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரே பன்னெண்டாம் இடத்துல போய் வக்கரகதி அடைகிறார் இவ்வளவு நாளாக பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து அவங்களுக்கு நிறைய செலவுகள் இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க உள்ளுக்குள்ளே போய்கிட்டே இருக்கும் ஆனால் இப்போ வந்து குரு சப்தமாதிபதி பன்னெண்டாம் இடத்துல வக்கரம் பெற்று இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா செலவுகள் அற்ற நிலை வரும் செலவுகளே இல்லாத நில போகும் அடுத்தது பார்த்தீங்கன்னா பா அதாவது பிஸ்னஸ் வால்யூம் ஏறிட்டே இருக்கும் வியாபாரத்துக்கு உள்ளுக்குள்ளே பாசு போடாத அளவுக்கு வந்து வியாபாரத்தில் நிறைவு இருக்கும் ரொட்டேஷன் நல்லபடியாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இருந்தாலும் சில காலகட்டங்கள் பார்த்த இல்லையானால் உங்களுடைய சுகங்கள் வழிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா நாலாம் இடத்த குரு பார்க்கறதுனாலே உங்களுடைய சுகங்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாகியம் உண்டு அரசாங்க பணி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த விருச்சிக மாதம் அதாவது கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு அதோட தவிர இல்லையானால் வெளிநாடு போகக்கூடிய பாகியம் உண்டு வேலை நிமித்தமாக ஏன்னா எட்டாம் இடத்தை வக்கர குரு பார்க்கறதுனால வேலை நிமித்தமாக இவ்வளோ நாளாக நீங்கள் பிஆருக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பிஆர் கிடைக்கக்கூடிய அதாவது பர்மனெண்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமையப்போகுது அதை தவிர எட்டாம் இடத்தையும் வந்து குரு பார்க்கறது பெரிய விசேஷம் எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் மறைந்திருந்த இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் வரும் அது எங்கிருந்து வருதுன்னே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இந்த வக்கர குரு பயிற்சி பன்னெண்டாம் இடத்துல அதாவது மறைந்திருக்கக்கூடியவர் மேலும் வக்கரம் அடைகிறது மூலியமாக உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்க போகிறார் செலவுகள் அற்ற நிலை கிடைக்கும் அதை தவிர வந்து நல்ல தூக்கம் வரும் உடல் நலம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்கர பயிற்சி அமையப்போகிறது ஏன்னா அதுல ஒரு பெரிய ஏற்றம் என்னன்னா சனி பகவானும் வக்கர நிவர்த்தி அடைகிறார் நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து அதனால அது வந்து நல்ல ஏற்றத்தை உங்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போறது இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் சிறிதளவு பின்ன அதாவது பின்னடைவு ஏற்பட்டிருந்தால் அப்போ வந்து என்ன பண்ணலாம் எந்த கோவிலுக்கு போகலாம் இல்லை என்ன பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம் ஏற்கனவே எளிய பரிகாரங்கள் என்னென்னன்றதையும் சொல்லியிருக்கோம் அதை தவிர எந்த கோவிலுக்கு போய்ட்டு வந்தால் அது ஒரு மாற்றத்தை ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத ஐயா கிட்டே கேட்போம் ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா இப்போது பரிகாரங்கள் காயத்ரி மந்திரங்கள் எல்லாமே ஐயா அவங்க முன்னாடியே சொல்லியிருக்காங்க இப்போ உங்களுக்கு தசாநாதனோ இல்லைன்னா புத்திநாதனோ இது இப்போ நம்ம சொன்ன பழங்கள் எல்லாமே கோச்சார ரீதியாக உள்ள பலன்கள் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு ஒரு திசை நடக்கக்கூடியதாக இருக்கும் இல்லைன்னா வே வேறொரு புத்தி நடக்கக்கூடியதாக இருக்கும் அதனால் விளைவுகள் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு அந்த மாதிரி இருக்கிறவங்க ஐயா சொன்ன மாதிரியான காயத்ரி மந்திரங்களை சொல்கிறதும் இது இதில் வந்து ஒரு தடவையாவது இந்த நாலு மாத வக்ரகதியில் அதாவது உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் குரு வக்கரம் பெற்ற காரணத்தினால் ஒரு தடவையாவது நீங்கள் வந்து இந்த கோவிந்தவாடி அகரம்னு சொல்லிகிட்டே இருக்குது அங்கே வந்து தட்சிணாமூர்த்தியை போய் ஒரு வியாழக்கிழமை இன்னைக்கு வழிபட்டுட்டு வர்றதும் தான தர்மங்கள் பண்ணிட்டு வர்றதும் இதெல்லாம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக இதனுடைய விளைவுகளில் இருந்து நன்மையாக அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது அதனால் அவசியம் போயிட்டு வர வேண்டியது உங்களுடைய ஜாதக பிரகாரம் இந்த தசாநாதனோ புத்திநாதனோ இதெல்லாம் சரியில்லாமல் இருந்தால் வா அதுலேயும் குரு திசை நடக்கிறவங்களாக இருந்தால் இல்லைன்னா குரு புத்தி நடக்கிறவங்களாக இருந்தால் இந்த நாலு மாத காலமுமே வாரா வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை போய் வழிபடலாம் இந்த மஞ்சள் வஸ்திரங்கள் தான தர்மங்கள் பண்ணலாம் எதை வேணாலும் உங்களால் இந்த ஐயா முன்னாடி சொன்னது மாதிரியே அதுகளை எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதுலேயும் நல்லதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாள் பணத்தட்டுப்பாடு இருந்திருக்கும் இப்போ வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் செலவுகள் மொத்தமாகவே கம்மியாகும் இன்வெஸ்ட்மெண்ட் அதாவது தொழிலுக்காக அடுத்தடுத்து பணத்தை போட்டுகிட்டே இருந்திருப்பீங்க அந்த தொழிலுக்காக இப்போ பணம் போட தேவையில்லை உங்களுடைய தொழிலும் விருத்தி அடையும் பணம் ரொட்டேஷனும் நல்லபடியாக இருக்கும் உங்களுக்கு பார்த்த இல்லையானால் புதிய வேலை அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் இருக்கும் வேலையின் நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி ஸ்தானத்தில் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போம் மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த வக்கர குரு ஒரு நல்ல ஏறுமுகமான செலவு இல்லாத காலமாக அமையும் அப்படின்றத இந்த சக்தி ஜோதி சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்